அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானினுடைய அதிசார பெயர்ச்சி வந்து நடைபெறக்கூடிய பட்சத்தில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அவர்களுக்கு குரு பகவான் என்ன மாதிரியான அனுகூலங்களை தரப்போகிறார், எந்தெந்த விஷயங்கள்ல குரு பகவானால் அவங்க எச்சரிக்கையாக செயல்படணும் அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிசாரம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோக்கி செல்றது, அப்படி இல்லைன்னா மிக வேகமாக நகர்வது அப்படிங்கிறத பொருள் தாங்க அதிசாரம். இந்த கிரகங்கள் வந்து அதிசார பெயர்ச்சி அடையிறது அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களுக்கு வந்து மூன்று விதமான பயணங்கள் இருக்குங்க. அது பூமியில இருந்து நாம் பார்க்கும் பார்வையை பொறுத்து அமையும் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்கள் வந்து சீரான வேகத்துல அவங்களுடைய நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டு இருப்பாங்க. பூமியில இருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத வச்சுதான் தற்போது நான் கிரகங்களினுடைய நகர்வை பற்றி சிறிதாக சொல்ல போறேன். அதாவது குரு தற்போது மிதுன ராசியில பயணித்து கொண்டிருக்கிறாரு. அது சீரான பயணம். ஆனா அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவுல வரும் பொழுது பின்னோக்கி பயணிக்கிறது போல தெரியும். அதை நாம வக்ரம் அப்படின்னு சொல்றோம். இதே போலதான் குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்த மிதுன ராசியில தென்படும் குரு பகவான் வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு செல்வது போல தெரிய போகிறது. உண்மையிலேயே அவர் கடகராசியில தான் பிரவேசிக்கவும் போகிறார். இப்படி உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் போகும் பொழுது தங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்ற உண்மை விவரங்களை தற்போது நாம தெரிஞ்சுக்கலாம். அதிலும் குரு பகவானினுடைய அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது ஜோதிட ரீதியா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுகிறது. அதிலும் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்து தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்திருக்கிறார். இந்த சமயத்துல குரு அதிசாரமாக கடகராசிக்குள் வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி நுழைகிறார். பத்தாம் அதிபதி இரண்டாவது வீட்டில் இருப்பது நிச்சயம் தொழில் ரீதியாக பணம் வந்தே சேரும். நீண்ட நாட்களாக வருமானமே இல்லாதவர்களுக்கு கூட தற்பொழுது தொழில் மூலமாக வருமானம் ஏற்படலாம். இவ்வளவு ஏன், பிறந்த ஜாதகத்துல பத்தாவது வீட்டில் கேது இருப்பவர்களுக்கு கூட தற்பொழுது அதிசார குருவால நன்மை கிடைக்க போகிறது. முப்பது வயதை கடந்தும் திருமணமாகாமல் இருக்கின்ற மிதுன ராசி அன்பர்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் டைம் அப்படின்னே கூட சொல்லலாம். குடும்பத்துடன் நேரமே செலவழிக்க முடியல, ஒரே வேலையாக இருக்கிறது அப்படின்னு இருப்பவர்களுக்கு கூட தற்பொழுது இந்த குருவினுடைய அதிசார பெயர்ச்சியால் தங்களுடைய வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை என்பது போல ஒற்றுமையுடன் உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்களுடன் நேரத்தை செலவழிக்க போறீங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அதிலும் கச்சிதமாக சொல்ல வேண்டும் அப்படின்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் முதல் வாரம் வரைக்கும் நீங்க மனதுல நினைத்து வைத்திருந்த அத்தனை அபிலாசைகளும் பூர்த்தியாகக்கூடிய நேரம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பூர்த்தியாவதற்கான வழிகளை காட்டும் நேரம் அப்படின்னும் சொல்லலாம். ஒரே சண்டை சச்சரவு, வாழ்க்கை துணையுடன் என்ன செய்யறது அப்படின்னு தெரியல அப்படிங்கிறது போல நீங்க அமர்ந்திருக்கிறீர்களா? இதோ குருவானவர் இரண்டில் அமர்ந்து குடும்பம்தான் முக்கியம், பிரச்சனைக்கு சொல்லக்கூடியது அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பது போன்ற அறிவுரைகளை தங்களுக்குள்ளேயே கொடுத்து நல்வழிப்படுத்த போகிறாரு அப்படின்னே சொல்லலாம். பார்ப்பவர்களுக்கு கூட திருஷ்டி சுத்தி போடும் அளவிற்கு தங்களுடைய குடும்பத்தின் வைப்ரேஷன் பயங்கரமா இருக்க பெறப்போகிறதுங்க. அதே மாதிரி பணம் சம்பாதிப்பது தானே முக்கியம் அப்படின்னு நினைத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களை தங்களுக்கும் சொல்றேன், நல்லபடியாக வியாபாரம் நடக்க என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான வழிகாட்டி தங்களிடம் வரப்போகிறார். பொருளாதார அடிப்படையில முன்னேற்றம் ஏற்படும் பொழுது அதே சமயத்துல உடல் ரீதியான நல்ல மாற்றங்களும் கூட நிகழும். வாழ்க்கை துணை வகையில சிறு உடல் உபாதைகளோ அல்லது திடீர் மருத்துவ செலவுகள் கூட ஏற்படும். ஆனா அப்படி ஒன்றும் அது உங்களை பாதிக்காது. குழந்தை பிறப்பு தற்போது நடக்க வாய்ப்புண்டு. அப்படி நடந்தா குடும்பம் ஒற்றுமையாக ஒன்று சேர மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீங்க. தங்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை சிலர் சுட்டி காட்டலாம். அதை மனதில் உள்வாங்கிக் கொண்டு நல்லபடியாக வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லுங்க. உபய ராசிகளில் ஒருவரான மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சியின் அன்பும் ஆதரவும் நல்லபடியாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலத்தையும் தரவிருக்கிறாரு அப்படின்னே தான் சொல்லணும். தங்களுடைய தொழில் வாழ்க்கையில நல்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்க பெறப்போகிறது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியான பலன்கள் பல வகைகளில் உங்களுக்கு உச்சத்தை தொடப்போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் மிகப்பெரிய அளவில் யோகமான காலத்தை கொண்டு வரப்போகிறதுங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து நல்ல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில் ராஜ யோகங்களையும் தங்களுக்கு வாரி வழங்க போகிறது. தன யோகத்தால தங்களுக்கு பல நேர்மறையான பலன்கள் அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய ராசியில அதிர்ஷ்டம் மற்றும் கர்மாவின் அதிபதியாக விளங்கக்கூடிய கிரகங்களினுடைய அமைவு அப்படிங்கிறது பல்வேறு விஷயங்கள்ல வருமானத்தை கணிசமாக உயர்த்த செய்யும். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய போட்டியாளர்களை விட நீங்க சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகளை குவிப்பீங்க. தொழிலில் இருந்த எதிரிகள், போட்டியாளர்கள் தங்களை விட்டு விலகி செல்வாங்க. இதன் காரணமாக வருமானத்தில் குறிப்பிடத்தகுந்த அதிகரிப்பை காண முடியும். சமூகத்தில் தங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து உயர காண்பீங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்தும் லாபம் கிடைக்கும். தங்கம், நிலம் போன்ற நல்ல திட்டங்களில் முதலீடு செய்வீங்க. தனராஜ யோகத்தால் தங்களுக்கு நல்ல பலன்கள் அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் துணை நிற்க போகிறது. தகவல் தொடர்பு, உடன் பிறந்தவங்க, முயற்சி, படைப்பாற்றல், துணிச்சல் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய இந்த காலகட்டம் மிகப்பெரிய யோகத்தை நல்கவிருக்கிறது. அதே நேரம் தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கலாம். நீங்க வேலை மற்றும் தொழில தைரியமான முடிவுகளை எடுப்பீங்க. அதே நேரம் தங்களுக்கு முன்னேற்றமும் கிடைக்கப்பெறும். தன்னம்பிக்கையுடன் நம்பிக்கையுடன் செய்யக்கூடிய செயல்கள் தங்களுக்கு நிதி ஆதாயங்களை அள்ளித்தரும். எதிரிகளை வீழ்த்தி செல்வாக்கை அதிகரித்துக் கொள்வீங்க. சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்க பெறுகிறது. ஆதரவு, உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு தங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கிறது. தன ராஜயோகம் உருவாக போகிறது. பல வழிகளில் நன்மைகளை அடைய போகிறீங்க. இதன் காரணமாக, இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக எந்த வேலையை எடுத்தாலும் அதில் வெற்றியை காண போறீங்க. புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு இது நல்ல நேரம். அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாமல் இருந்து வருபவர்கள் அல்லது அதிருப்தியில் வேலை பார்த்து வருபவர்களுக்கு வேறு இடத்துல நல்ல வேலை கிடைக்கப்பெறும். தொழிலதிபர்கள் எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறுவாங்க. நீங்க நான்கு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய இடத்திற்கு செல்ல போறீங்க. புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகும். தந்தை வழி உடனான உறவுகள் சிறப்பாகவே அமையப்பெறப் போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டம் பல்வேறு வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா படு சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னே கூட சொல்லலாங்க. மேலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்தவிருக்கிறது. பொருளாதார நிலை உறுதியடையும். தொழில் மற்றும் வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க முன்னேற்றம் இருக்கும். ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும். அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொள்ளும்போது செல்வம் அதிகரிக்க செய்யலாம். அதே நேரம் எதிர்பாராத பணவரவை வழங்கக்கூடிய வகையில் இருக்க பெறப்போகிறது. பங்கு சந்தை, சொத்து துறையில முதலீடு செய்வோருக்கு மிகுந்த லாபம் காத்து கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். மனதில் அமைதி மற்றும் நிதிகள் அதிகரிக்கவும் செய்யும். அதே போல இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா புதிய வியாபாரம், சொத்து வாங்கக்கூடிய முயற்சி அனைத்தும் வெற்றியோடு நிறைவடையும். கடன் அப்படி இல்லைன்னா பழைய நிலுவைகள் முடிவடையும். புத்துணர்ச்சி, நம்பிக்கை மற்றும் கூட்டு முயற்சியின் துணையால் வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. வருமானத்தை சிறப்பாக நிர்வகிக்க திட்டமிடல், சீரான சேமிப்பு பழக்கம், நுண்ணறிவு கொண்ட முதலீடு சூழ்நிலை முக்கியமான ஒன்று. இயற்கையின் சக்தி, கோள்களின் சேர்க்கை, உழைப்பினுடைய பெருமை இவை சேரும்போது பணம் எனும் மிஷின் வைக்கும் அளவிற்கு செல்வம் பெருகக்கூடிய யோகம் நிச்சயம் பலருக்கும் நல்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் தங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ராஜ யோகமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் அனுகூலங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க.